ஒவ்வொரு நாளும் இத்தனை லட்சம் மக்கள் பயனடையக்கூடிய மாதிரி நாம் திட்டங்களை செயல்படுத்தி இருக்கக்கூடிய காரணத்தால் தான் பாக்குறீங்க எதிர்கட்சிகள் என்ன பண்றதுன்னு தெரியாமச்சலும் ஆற்றாமலையிலும் ஆரோக்கியமற்ற அரசியல் சூழ்ச்சிகளை செஞ்சு நாம வளர்ச்சி அரசியலை பேசினா அவங்க வேற அரசியலை நான் அவங்க எத்தனை சூழ்ச்சி செஞ்சாலும் நாங்கள் முறியடிப்போம் அதை சிதைப்போம் இந்த முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் கிட்ட அந்த பாட்சாலாம் பலிக்காது எதுவும் எடுபடாது அறத்தை கொண்டாடக்கூடிய அமைதியான மாநிலமாகத்தான் தமிழ்நாடு என்றைக்கு இருக்கு மதுரை மக்கள் கிட்ட சொன்னா வாங்க வாங்கன்னு வரவேற்பாங்க அதுவே வன்முறையை தூண்ட கூப்பிட்டாட்டாங்க நீங்க எப்படி பந்து வீசினாலும் தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் அதை அடிக்கிறது சிக்ஸர் தான் கடைசியில டோர்னமெண்ட்ல சாம்பியன் நாங்க தான் அனைத்து மதத்தினரும் அங்காளி பங்காளியா பழகிற பாசக்கார மதுரை மண்ணிலிருந்து உறுதியா சொல்றேன் எங்க தமிழ்நாட்டில் என்றைக்கும் பெரியார் ஏத்தின சமத்துவ தீபம் தான் குளிரும் உங்களால் அதை தடுக்க முடியாது எதிர்த்து கேட்க ஆள் இருக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி அதே ஃபயரோட திராவிட மாடல் அரசு தான் தொடரும்